உலக மக்களே, கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி டெல்லியோட தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு டெல்லி பெருநகர வளர்ச்சி, அதாவது டெல்லி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பு தன்னுடைய வளர்ச்சிக்காக, டெல்லியோட வளர்ச்சிக்காக அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய புறநகர பகுதிகளில் சில வீடுகளை இடிச்சிருக்குங்க. அந்த வீடுகளை இடிச்சதுல பாதிக்கப்பட்டவர் வக்கீல் ஹசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய குடும்பத்தோட ரோட்ல நின்று என் வீட்டை இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி போராடிட்டு இருக்காரு. வக்கீல் ஹசனுக்கும் பிரதமருக்கும் என்ன சம்பந்தம்? அவர் எப்படிப்பா அவரை வந்து பிரதமர் மோடியை கொலைப்பள்ளியிலிருந்து காப்பாத்தினாரு அப்படின்ற ஒரு கேள்வியை முன்னு நிற்கிதுங்க. நம்ம அதுக்கான சம்பவங்களை பார்ப்போம். என்ன அப்படின்னா, இந்த வக்கீல் ஹசன் அப்படிங்கிறவர் இடையில நம்ம ஒரு 5 மாதங்களுக்கு முன்னாடி உத்தரகாண்ட்ல சீன எல்லைக்கு ஒரு டல்லர், அதாவது சுரங்கம் உருவாக்கி ஒரு பாதை அமைச்சார் ஒன்றிய modi அரசு. பல ஆய்வு நிபுணர்களுடைய கருத்துக்களையும் இது இடிஞ்சு விழுந்துரும், இந்த சுரங்கம் அமைக்கிறதுக்கு தகுதி இல்லாத மலை அப்படின்னு சொல்லி அதை வந்து நிறுத்துங்க, செய்யக்கூடாதுன்னு சொல்லியும் மீண்டும் தன்னுடைய பெருமைக்காக நாடை வல்லரசாகணும் அப்படின்ற அந்த ஒரு பெருமைக்குரிய அந்த வேலையை செஞ்சார். அதனூடாக அந்த சுரங்கத்தில் 41 தொழிலாளர்கள் மாட்டிக்கிட்டு 17 நாட்களாக வந்து உள்ள இருந்தாது. நம்ம சம்பவம் தெரியும், அது உலகம் அறிஞ்ச விஷயம். பெரிய ஆஸ்திரேலியாலேருந்து பெரிய பெரிய நிபுணர்கள்லாம் வந்து டெக்னாலஜியில் கொண்டு வந்து அந்த டன்னல் உள்ள ஓப்பன் பண்ணி அதை எடுக்கிறதுக்கான பல தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்துனாங்க. நம்ம நாமக்கல்லேருந்து கூட அந்த ஆழ்துளை கிணறு அமைக்கக்கூடிய அந்த மெத்தடில் பல மிஷின்லாம் உள்ளே போச்சுங்க. இதெல்லாம் ஒரு கட்டத்தில் செய்ய முடியாது அப்படின்னு கைவிட்ட சூழல்ல என்ன செய்யறதுனே தெரியாத அந்த மூளை குழம்பி போய் நிற்கக்கூடிய அந்த சமயத்துல தன்னோட உயிரையும் துச்சமா மதிச்சு நாங்க போய் காப்பாத்துறோம், இது என் நாட்டு தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து காப்பாத்தின அந்த ஒரு டீம் இருக்குல்ல, அந்த ஒரு டீம்ல உள்ள ஒரு நபர் தான் வக்கீல் ஹசன். வக்கீல் ஹசன் வந்து பல எலிவலை சுரங்கங்கள்ல பல வருடங்களா வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக தன் உயிரை பணயம் வச்சு வந்து தொழில் நடத்தினவருங்க. பெரிய பெரிய முதலாளிகள், தனியார் முதலாளிகள், கார்பரேட் முதலாளிகள் சட்டவிரோதமா பூமிக்கு அடியில் கூடிய நிலக்கரியை சுரண்டி எடுத்து தன்னோட லாப வெறிக்காக செஞ்ச அந்த வேலைகள் இருக்குல்ல, அதுல தன்னுடைய உயிரையும் மதிச்சு குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லி வேலை செஞ்சவருங்க. எலிவலை சுரங்கத்தோடைய அந்த அனுபவங்களை வச்சுக்கிட்டு தன்னோட டீமோட சேர்ந்து போய் அந்த 41 தொழிலாளியும் காப்பாற்றினாங்க. 17 நாள் வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத அந்த சூழல்ல தன்னுடைய அந்த டீமோட போய் காப்பாத்திட்டு வந்தவர்ல ஹசன் ஒருத்தர். அவருக்கு இந்த modi அரசு செஞ்ச ஒரு கைமாறு தான் இன்னைக்கு நகர பெருவளர்ச்சி அப்படின்னு சொல்லி வீடு இடிச்சிட்டாங்க. அவர் இந்த ரோட்ல குடும்பத்தோட எனக்கு வாழ வீடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சொல்றேன், நம்மெல்லாம் வந்து வாழவே முடியாத சூழல்ல தன்னை எப்படி வந்து நம்ம ரோட்ல நிற்போம், எனக்கு வாழ்வாதாரமே இல்லைன்னா அது அந்த சூழல்ல வந்து ரோட்ல நிற்கிறாருங்க. ஒரு பெரிய முதலாளிகள்லாம் டெல்லிக்குள்ள பெரிய பெரிய அடுக்குமாடி குடியிருப்புலாம் பல கோடி ரூபா போட்டு கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த இழப்பு வந்து பெருசா தெரியாது. ஆனா நம்மளை போன சாதாரண உழைக்கிற மக்கள் அதோட பாதிப்பு நேரடியா தன் உயிரை மாற்றிக்கக்கூடிய அளவுக்கு தான் போய் நிற்கும். வேற வழி இல்லை, வேற எங்க போய் வாழ முடியும் அவங்க? அதான் அங்க யதார்த்த நிலைமைங்க. ஆனா இதுல நம்ம ஒரு விஷயம் பார்க்கணுங்க. இப்ப டெல்லி நிர்வாகம், அதன் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அவங்க குடியிருக்கிறதுக்காக பல ரெசார்ட்டுகள், பெரிய பெரிய மாட மாளிகைகள்லாம் கட்டி வச்சிருக்காங்க. அப்போ மாட மாளிகைகளுக்கு வேலை செய்யறவங்க, கூலி வேலைக்கு வர்றவங்க, காய்கறி விற்பனை பண்றவங்க, துணி துவைக்கிறவங்க, துப்புரவு தொழில் செய்யறவங்க, இப்போ இவங்கெல்லாம் வந்து அதன் அருகாமையில இருந்தால் தானே அந்த வேலைகள்லாம் செய்ய முடியும். இப்போ அவங்களை எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போய் நகர மேம்பாடுன்னு சொல்லி பல கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கொண்டு போட்டுட்டு என்ன வளர்ச்சி? ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு திட்டத்தின் அடிப்படையில் வேலை செய்யறோம்னு சொல்லி அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் அந்த சிந்தனை இல்லையா? உதாரணத்துக்கு இப்ப modi இருக்காருங்க, அவருடைய அதாவது பிரதமர் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வரக்கூடியவங்க தங்குறதுக்காகவும் தன்னுடைய அலுவலகத்துக்காகவும் பல ஏக்கர்ல 1000 ஏக்கர்ல வீடு பிரம்மாண்டமா கட்டி வச்சிருக்காங்க. நம்ம பார்த்துருக்கோம். பல லட்சம் செலவு பண்ணி, பல கோடிக்கணக்கில் செலவு பண்ணி நம்ம கட்டி வச்சுட்டு பார்த்துருக்கோம். இதெல்லாம் வெறும் பில்டிங் மட்டும்தான் இருக்குமா? அதை பராமரிக்கிறதுக்கும் அதுக்கான வேலைகளை செய்யறதுக்கும் தொழிலாளிகள் வந்து தேவையில்லையா? அப்ப அந்த தொழிலாளிகள் வந்து தேவை. ஆனா அவங்க குடியிருக்கிறதுக்கு மட்டும் அவங்க வீடு தேவையில்லை. ஓகே, அவங்க இருக்கக்கூடிய இடம் வந்து இதா இருக்கணும், நம்ம எல்லைக்கு தாண்டி இருக்கணும். அதை பத்தி கவலையே கிடையாது, கொஞ்சம் கூட கவலை கிடையாது. அப்படி மனசாட்சி இல்லாத ஒரு தன்மையில தான் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளும் இருக்கிறாங்க அப்படின்னு யதார்த்தம். நம்ம நாட்டு மக்கள், நம்ம பூர்வ குடிமக்கள்ன்ற சிந்தனை அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் யாருக்குமே இல்லை அப்படிங்கிறதா இதுல இருந்து நிதர்சனமா தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு வீடு இடிப்பு. இவர் எப்படிப்பா பிரதமரை வந்து காப்பாற்ற முடிஞ்சிச்சு, அதோட கொலைப்பழி அவர் மேல விழுந்த கொலைப்பழியிலிருந்து எப்படிப்பா காப்பாற்ற முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். இப்ப உலகமே உற்று பார்க்கக்கூடிய அந்த சம்பவத்திலிருந்து எல்லா தொழில்நுட்பங்களும் எல்லா டெக்னாலஜியும் தன்னை காப்பாற்ற முடியாது அப்படின்னு கைவிட்ட சூழல்ல அந்த டீம்ல வந்து நான் தன்னோட உயிரை பணைய வச்சு காப்பாத்துறேன்னு சொல்லி போன டீம்கள்ல ஒருத்தர் என்ன கைமாறு இந்த இந்திய அரசு, ஒன்றிய modi அரசு செஞ்சிருக்கு அப்படின்னா, தன்னுடைய வீட்டை பெருநகர வளர்ச்சின்னு சொல்லி இடிச்சிருச்சு, இதுதான் எனக்கு செஞ்ச கைமாறுன்னு வயதுலேயே வாயிலே அடிச்சுட்டு ரோட்ல நிற்கிறார். அப்ப நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நாட்டுடைய வளர்ச்சி அப்படின்னு வைக்கும்போது இதுதான் நாட்டுடைய வளர்ச்சியா?
சாதாரண உழைக்கும் மக்களுடைய வீடுகளை இடிச்சு தூர்வாரி குப்பையில தூக்கி போட்டுட்டு நாட்டுடைய வளர்ச்சி வளர்ச்சி சொல்லி கார்பரேட் முதலாளிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வீடு கட்டி கொடுக்கறது, தன்னுடைய தொழில் நிறுவனங்களுக்காக சாலைகளை போட்டு கொடுக்கறது, இந்த திட்டங்களுக்காகத்தான் இதுதான் நாட்டுடைய வளர்ச்சி. அப்ப அதுக்காக பாடுபடக்கூடிய தன்னை உழைப்பை செலுத்தக்கூடிய தொழிலாளிகளுடைய வீடுகள் வாசல் எதுவுமே இருக்கக்கூடாது, அதை பத்தி கவலையே கிடையாது. இதுதானே நாட்டுடைய வளர்ச்சி. இப்படிதான் பார்க்க முடியும். modi அரசாங்கத்துடைய திட்டம் இதுதானே. அப்ப கார்பரேட் முதலாளிகளுக்கு சேவை செய்யக்கூடிய அம்சம் இதுதானே. சொந்த நாட்டு மக்களே தூக்கி அதை கழுசடை மாதிரி தள்ளி விடுறது இருக்குல்ல, இதுதானே இப்ப நிதர்சனமா தெரியுது, அவருடைய போராட்டம் தெரியுது. இன்னொரு விஷயம் பார்க்க போனா அந்த டீம்ல உள்ள இன்னொருத்தர் முன்னா அப்படிங்கிறவரு இது அநீதி எதிர்த்து கேட்கிறாரு, ஏங்க இந்த வீட்டுல இடிக்கிறீங்க அவரு என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்கிறார். அதை அந்த டெல்லி காவல்துறை வந்து அவரை அடிச்சு துன்புறுத்துறாங்க, தாக்கப்படுறாரு அவரால். இப்ப என்ன அப்படி பார்க்கணும்னா, எனக்கு என்னுடைய வளர்ச்சிக்கு யாரும் இடையூறாக கூடாது. அந்த என்னுடைய வளர்ச்சி அப்படின்னா யாரு? கார்பரேட்டுடைய வளர்ச்சி தான், கார்பரேட் நலத்திட்டங்களுக்கான நான் அந்த வளர்ச்சி தான் அப்படின்னு தான் இந்த modi அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அப்படிங்கிறத இதுல பாக்குறேங்க. இதுல ஒரு விஷயம் பார்க்கணுங்க. அதாவது அந்த 41 தொழிலாளிகளை காப்பாத்துனதுக்கு அப்புறம் நாடே வந்து ஒரு பெருமை மிக்க india காப்பாத்துருச்சுன்னு சொல்லுவாங்க, நாடே திரும்ப பார்த்துன்னு சொல்லுவாங்களே. அப்ப அந்த டீமை வந்து கூப்பிட்டு கேட்குறாங்க, உங்களுக்கு என்னப்பா வேணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது அதுல என்ன சொல்றாங்க, எங்களுக்கு எதுவுமே வேணாங்க, நாங்க இந்த நாட்டுடைய பற்றாளர்கள், நாங்க இந்த தொழிலாளிகளுக்காக எங்க உயிரை வச்சு பணம் வச்சுக்கோம், எங்களுக்கு எந்த ஒரு கைமாறும் வேணாம் அப்படின்னு எங்களுக்கான வாழ்வாதாரம் வீடு வாசல் இருந்தா போதும், எந்த ஒரு அதை சொல்லுவாங்களே அதுக்கு செஞ்ச வேலைக்கு கூலி வாங்குறது அப்படிங்கிறது இல்லாம செஞ்ச அந்த மனிதாபிமானத்துடைய அந்த டீம்ல ஒருத்தர், அந்த கைமாறு தான் இன்னைக்கு modi அரசு சிறப்பா செஞ்சிருக்கு. குறிப்பா அதுல என்னன்னா, ஹசன் வந்து பாத்தீங்கன்னா அவர் இஸ்லாமியர். அதுல இன்னும் வன்மம் இருக்கு. modi அரசுடைய அந்த காவி அந்த கொள்கை திட்டத்திற்குல தன்னுடைய திட்டம், இந்து ராஷ்டிர திட்டம், இஸ்லாமியர்கள் உழைக்கும் மக்களையும் அப்படிதான் பாக்குது, இஸ்லாமியர்களையும் அப்படியே இஸ்லாமிய வெறுப்பு அப்படிங்கிறது இருக்குல்ல, இதனூடாகவும் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த அரசு யாருக்காக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். உழைக்கும் மக்கள் நமக்காக இல்லை, கார்பரேட் நலனுக்காக தான் இருக்கு, அவங்களுடைய வளர்ச்சிக்காக தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம யதார்த்தம். இதை தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப நாம என்ன செய்ய போறோம் தான் ஒரு கேள்வி. பெரும்பான்மையா இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் இந்த சிறுபான்மை மக்கள் மீது, உழைக்கிற மக்கள் மீது தாக்குதல் செலுத்தக்கூடிய இந்த modi அரசை, ஒன்றிய modi அரசை நாம எப்படி வீழ்த்த போறோம் அப்படிங்கிறத இதுல இருந்து பார்க்கணும். இதுதான் நமக்கு ஒரு பாடமா இருக்கு. அப்ப 2024 தேர்தல்ல நாம இந்த அதிகாரத்தை தூக்கி குப்பையில போடணும். நம்மளெல்லாம் தூக்கி கலசரையா தூக்கி குப்பையில போடக்கூடிய இந்த அரசை 2024 தேர்தல்ல தூக்கி எறியணும் அப்படிங்கிறத அந்த சிந்தனைகளூடாக நம்ம உழைக்கிற மக்கள், மாணவர்கள், மீனவர்கள், இளைஞர்கள், சிறு குறு தொழிலாளர்கள் எல்லாத்திலும் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கோம். அப்ப எல்லாருக்கும் அந்த ஒரு பார்வை இருக்கணும் அப்படிங்கிறத இதன் மூலமா தெரிவிச்சிருக்கேன். நன்றி.